அனைவருக்கும் வணக்கம். தவறான எண்ணை கண்டுபிடி. இப்போ இந்த மூணுக்கும் எட்டுக்கும் எவ்வளோ வந்து கூட்டியிருக்காங்க இல்லை கழிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணுக்கும் எட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ளஸ் ஐந்து. அடுத்து ஸோ இந்த எட்டுக்கும் பதினெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பத்து. அடுத்து பார்த்திங்கனாக்கா இந்த பதினெட்டுக்கும் முப்பத்தெட்டுக்கும் இடையில வந்து ஸோ ப்ளஸ் இருபது. அதே மாதிரி அடுத்து ஸோ இந்த முப்பத்தி எட்டுக்கும் எண்பதுக்கும் அப்படின்னு வரும்போது இதோட வேல்யூலாம் எப்படி இருக்குது அப்படின்னா இதோட டபுள் மடங்காக இருக்குது, இரண்டு மடங்கு, ஐந்து பத்து, பத்தோட இது இருபது. அப்போ இருபதுன்னா அடுத்து என்ன வரணும்? ப்ளஸ் நாற்பது அப்படின்னு வரணும். அப்போ இந்த முப்பத்தி எட்டு கூட ப்ளஸ் நாற்பதை நீங்கள் ஆட் பண்ணால் எவ்வளோ வரணும்? எழுபத்தி எட்டு, செவன்ட்டி எயிட் தான் வரணும். ஆனால் நமக்கு என்ன வந்திருக்குது? எண்பது அப்படின்னு வந்திருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்த வேல்யூ வந்து ப்ளஸ் எண்பது. அப்போ இந்த ப்ளஸ் எண்பது, எழுபத்தெட்டு கூட எண்பது நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு. அதுக்கடுத்து வந்து ப்ளஸ் நூறு, ஸோ நூற்றி அறுபது, சாரி எண்பது இதோட ரெண்டு மடங்கு நூற்றி அறுபது. அப்போ இதை நூற்றி அறுபது கூட்டினா முந்நூற்றி பதினெட்டு. அப்போ இதெல்லாம் கரெக்டாக வருது. ஸோ இப்போது நமக்கு தவறான எண்ணுன்னு கேட்குறாங்க. அப்போ எண்பது தான் நமக்கு தவறான எண். ஸோ பி தான் நமக்கு ஆன்சர். அப்போ இதே மாதிரி இந்த ஃபைண்ட் the wrong number அப்படின்னு சொல்கிறதுல இது வந்து தவறான எண்ணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.